நம்ம மதுரை ஏர்போர்ட் பக்கத்துல ஒரு பிளாட்டு வெறும் 8 லட்ச ரூபா தான். அட ஆமாங்க, இது பொய் கிடையாது, உண்மைதான். ஒரு பிளாட்டு வெறும் 8 லட்சம் தான். அட ஆமாங்க, நம்ம மதுரை ஏர்போர்ட்ல இருந்து கரெக்டா 5 நிமிஷம் வந்தீங்கன்னா போதும். இந்த ஸ்டார் லக்ஸர்ல சுத்தி கேட்டட் கம்யூனிட்டி பிளாட் லக்ஸரியா இருக்கு. இந்த பிளாட்டை சுத்தியும் பாத்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லா காம்பவுண்ட் வால் போட்டு ஸ்ட்ரீட் லைட், சோலார் லைட் முத கொண்டு அனைத்துமே பக்காவா வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த சைட்டுக்குள்ள 30 அடி தார் ரோடு வந்துரும். அந்த ஏரியால வாட்டர் சோர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 50 அடியிலே இருக்கு. உள்ளேயே ரெண்டு கிணறு இருக்கு. நீங்க வேணும்னா வந்து செக் பண்ணியே பாத்துக்கலாம். இந்த சைட்டை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரை டு அருப்புக்கோட்டை பைபாஸுக்கு மேல நம்ம ஏர்போர்ட்ல இருந்து கரெக்டா 5 நிமிஷம் தூரத்துல பக்கத்துல சுத்தியும் ஃபுல்லா பாத்தீங்கன்னா காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கு. இடத்த வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பிளாட்டு. ஒரு பிளாட்டு வெறும் 8 லட்ச ரூபா தான். இதே ஒரு வீடா வேணும்னா வெறும் 27 லட்ச ரூபா தான். இந்த பிளாட்ல நீங்க புக் பண்ண கொஞ்ச நாளே பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜஸுமே ஃப்ரீயாவே பண்ணி தராங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க சைட்டுக்குள்ளேயே ஸ்கூலு, காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே வரப்போகுது. லே அவுட்டை பாத்தீங்கன்னா நீங்களே மிரண்டு போயிருவீங்க. பிளாட்டை வந்து பாத்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்டு. இந்த பிளாட்டுக்கு ஃபுல் அமௌண்ட்டுமே உங்களுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கும். உங்களுக்கு லோன் தேவைப்பட்டாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த ஸ்டார் லக்ஸர் சைட்டை நம்ம மிஸ்டர் மதுரை லேண்ட் ப்ரொமோட்டர் ஐடியில இருந்து தான் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இங்க ஒரு பிளாட் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.